இயக்குனர் சுந்தர் சி நயன்தாராவை வைத்து மூக்குத்தி அம்மன் 2 படத்தை இயக்கி வருகிறார். 100 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் இத்திரைப்படத்தில் மீனா, ரெஜினா கசாண்ட்ரா, அபிநயா, யோகி பாபு, மைனா நந்தினி ஆகியோர் கமிட் ஆகியுள்ளனர். வேல்ஸ் நிறுவனம், ரவுடி பிக்சர்ஸ், அவனி சினிமேக்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்தும் இப்படத்தை தயாரிக்கின்றன. இப்படத்தின் பட பூஜையை கோவில் போல செட் போடப்பட்டு மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் சுந்தர் சி இயக்கத்தில் தயாராகியுள்ள கேங்கர்ஸ் படத்தின் ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த ட்ரெய்லரில் 100 கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையடிக்க அனைவரும் கூட்டு சேர்ந்து முயற்சி செய்கின்றனர். இதில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சுந்தர் சி மற்றும் வடிவேலு கூட்டு சேர்ந்துள்ளனர். ட்ரெய்லரில் வடிவேலு பலவிதமான கெட்டப்பில் சிரிக்க வைத்துள்ளார். சுந்தர் சி மற்றும் வடிவேலுவின் கூட்டணியில் வின்னர், லண்டன், கிரி 2, தலைநகரம், நகர மறுபக்கம் ஆகிய படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றன. இப்படத்தில் சுந்தர் சி நாயகனாக நடிக்க நாயகியாக கேத்ரின் தெரேசா நடித்துள்ளார். மற்றபடி வழக்கம் போல சுந்தர் சி படத்தில் நடிக்கும் மற்ற நடிகர்கள் நடிக்கிறார்கள். பகவதி பெருமாள், ஹரிஷ் பேரடி, மைம் கோபி, முனிஷ்காந்த், ரெடின் கிங்ஸ்லி, தீபா சங்கர், இளவரசு, சிங்கம்புலி, அருள்தாஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் ஏப்ரல் 24ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. சுந்தர் சி இயக்கத்தில் 12 ஆண்டுகளுக்கு முன் எடுக்கப்பட்ட மதகஜ ராஜா திரைப்படம் கடந்த பொங்கல் பண்டிகைக்கு தியேட்டரில் வெளியாகி சக்கை போடு போட்டது. இந்த படத்தில் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி, சரத்குமார், சந்தானம், சதீஷ், நிதின் சத்யா, சோனு சூட் ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் விஷால் பாடிய டியர் லவ்வரு டியர் லவ்வரு பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. 12 ஆண்டுகள் கழித்து வெளியாகும் படத்தை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இந்த காலத்திற்கு ஏற்றபடி படம் இருக்குமா போன்ற சந்தேகத்தால் படத்தை வெளியிட சுந்தர் சி பயந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக இந்த படம் நன்றாக ஓடி வசூலை அள்ளியது. பொங்கல் பண்டிகைக்கு சங்கரின் கேம் சேஞ்சர், பாலா இயக்கிய வணங்கான், காதலிக்க நேரமில்லை, தருணம், நேசிப்பாயா எனும் அடுத்தடுத்த படங்கள் வெளியாகின. இதில் மதகஜ ராஜா திரைப்படம் தான் நல்ல வசூலை பெற்றது. மற்ற படங்கள் அனைத்தும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.